என்ன அருமையான நாலேஜ் நமக்கு இருக்குது. ஜனங்களுக்குள்ளே எப்படியெல்லாம் நடந்துக்கணும் நம்மளுக்கு தெரியாதா? இதெல்லாம் சொல்லித்தர வேணுமா? நாகரிகம் இருக்குது, ஆவிக்குரிய நாகரிகம் அது இல்லை. நீங்கள் செல்வந்தனை பார்த்தா ஒரு மாதிரி நடந்துக்கிறது, ஏழைகளை பார்த்தா ஒரு மாதிரி நடந்துக்கிறது. சபை நடத்துகிறவங்களுக்கு மட்டும் இது எழுதப்படலை, சபைக்கு வரவங்களுக்கும் எழுதப்பட்டு. உன் பலவீனம் எது என்றே உங்களால் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பலவீனத்தில் தான் நம்ம பலனை நினைத்து கொண்டிருக்கிறோம். நல்லா அடிபட்டு தலை துடிக்குது, தலையை வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்குது, தலை வலிக்குது, தலை வலி, ஜெபம் பண்ணுங்க. பல வலிகள் உள்ளே இருக்கிறது, பல பலவீனங்கள் உள்ளே இருக்குது. அதை பலவீனமாக ஏற்றுக்கொள்ளுகிறதே இல்லை. எதுக்கு நீங்கள் வைராகியம் பாராட்டுகிறோ அது உங்கள் பலவீனம். எதற்கு விரும்புகிறீர்களோ விருப்பம் வெறியாய் மாறிக்கொண்டிருக்கிறத கூட அறியாது இருக்கிறது ஒரு பலவீனம். பலவீனம், பலவீனத்தை விடுவிக்கப்பட சரீரம் பெண்டாச்சு, சரீரம் ஏஞ்சது. இதெல்லாம் சுவிசேஷ புஸ்தில் முடிஞ்சு சபைக்குள்ளே வந்தோம் நம்ம எல்லாம் சரியாயிடும், சாட்சி சொல்கிறோம், அல்லேலூயா. சபைக்குள்ளே வந்து இன்ஃபெக்ட் ஆகிறது எவ்வளோ இருக்குது? சபைக்கு வரதுனால இன்ஃபெக்ஷன் இல்லை, வரலன்னா பெரிய பொல்லாப்பு. வந்தும் கெட்டு போகிறது எவ்வளோ இருக்குது? ரட்சிக்கப்பட்டு கெட்டு போகிறது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து கெட்டு போகிறது எவ்வளோ இருக்குது? மனம் திரும்பலை, திரும்பணும். அன்னைக்கு திருமணம், நோய் பேய் திருமணம், கர்த்தர் பக்கம் திரும்பணும். அதுக்கப்புறம் சபை பக்கம் திரும்பணும். சபை பக்கம் திரும்பினோடனே போதகம் பக்கம் திரும்பணும். போதகம் பக்கம் திரும்பினோடனே மூப்பர் பக்கம் திரும்புகிறோம். மூப்பர் பக்கம் திரும்பினோடனே விசுவாசி பக்கம் திரும்புகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஏன் தனியாக ஒன்று ஆரம்பிக்கக்கூடாதுன்னு திரும்புகிறோம். மனம் திரும்ப சொன்னால் அதை தவிர மற்ற எல்லாத்துலேயும் திரும்புகிறோம். எல்லாம் பண்ணிட்டு பார்த்து கடைசியில் சரிப்பட்டு வரல, எதுவுமே திருத்தமாக எதுவும் நடக்கலை. முந்தி நடந்தால் அற்புதம் நடக்கலை. முந்தி முழுசாக கர்த்தரே நம்பணும். இப்போ நம்ம கர்த்தரை நம்புறது இல்லை, சூழ்நிலையை பார்க்குறோம். வானிலை இருக்க மாதிரி ஆயிடுச்சு. மழை பெய்யலாம், பெய்யாமலும் போகலாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதை கேட்டு ஸ்கூலில் லீவ் விட்டாங்கனாக்கா நல்லா பட்டை உரிய வெயில் அடிக்கும், நாங்கள்லாம் கிரிக்கெட் விளாடுவோம். அப்போது மறுநாள் ஸ்கூல் வச்சுருவாங்க கோச்சிங்கன்னு, மறுநாள் அடி அடின்னு அடிக்கும். நாங்கள் தான் முதல்ல சொன்னோம்ல, வானிலை அறிக்கை சொல்லுவாங்க, பெய்யலாம் பெய்யாமலும் போகலாம். அந்த வெங்காயம் எங்களுக்கு தெரியாதா? பெய்யலாம் பெய்யாமையும் போகலான்னு. மழை வரும் வராமையும் போகும், வானிலை அறிக்கை அந்த காலத்தில். அப்புறம் இப்போ எல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா ஓரிரு இடங்களில் பெய்யும், ஓரிரு இடங்களில் பெய்யாதுன்னு உஷாராக சொல்கிறாங்க. கரெக்டாக சொல்கிறாங்கன்னா அவ்வளோ டேலண்ட் ஆகிட்டாங்க. அது மாதிரி பெய்யுதா இல்லையா? ஆ பெய்யுது. ஓரிரு இடம் சொன்னேன்னா ஆ பெய்ஞ்சிச்சு.
நம்ம அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நமக்கு பலவீனம் என்னன்னே தெரியாது. ஒருத்தருக்கு பார்த்து சோத்திரம் சொல்கிறோம், இதில் என்ன பலவீனம் இருக்குது? சொல்லனாலும் நம்ம கூப்பிட்டு தட்டி பார்த்து பேசி முகத்தை பல்லெல்லாம் காமிச்சு சிரித்து கை குலுக்கி சொல்கிறோம், பலவீனம். இதில் என்ன பலவீனம் இருக்குது? அது பலவீனமாக எப்போ தெரியும்னாக்கா, உங்களுக்குன்னு ஒருத்தன் பிடிக்காதவன் இருப்பான். அவனை பார்த்து அவன் சொல்ல வந்தாலும் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. உங்கள் தரத்துக்கும் உங்களுடைய சூழ்நிலைக்கும் உங்களுடைய ஆள் தத்துவத்துக்கும் உங்களுடைய பொருளாதார பின்னணிக்கும் ஏற்றபடி இருக்கிற ஜனங்கள் பக்கத்தில் உட்கார நம்ம விரும்புவோம். இது பலவீனம் இல்லையா? இதில் பாகுபாடு என்ன பிரச்சனை, ஜாதி பிரச்சனை அதெல்லாம் இல்லை. முதல்லவே நம்ம பலவீனம் இருக்குது. இதே பழக்கம் தான் நாளைக்கு குடும்பத்தில் வரும். இதே பழக்கம் தான் நாளைக்கு பெற்றவங்ககிட்டே வரும், பெற்றவங்கக்கிட்டே வரும். அப்போ மாமியார் வீட்டு ஜனங்கிட்டே வராது. வேதம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து சொல்லிடுச்சு. ஆண்டவர் கற்பனைகளே ஒன்று, உன்னிடத்தில் அன்பு கூறுவ பிற இடத்துல அன்பு கூறுவாயாக. அதனோட பொருள் என்னென்னா, அவன் என்ன செஞ்சாலும் சகிக்கணும்னு அர்த்தம், தாங்கணும்னு அர்த்தம். அதான் அன்பு. நம்பணும், விசுவாசிக்கணும், இருமாப்பா இருக்கக்கூடாது. Ego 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 please பண்ணால் அடிமை, ஈகோ கிளாஷ் பண்ணால் அவன் எனிமி. இப்போ யார் பலவீனம்? பெருமாள் ஸ்திரீக்கு 12 வருஷத்தில் சரியாயிட்டான். 38 வருஷமாக வியாதிப்பட்டிருந்தவன் திமிர்வாதக்காரன் சரியாயிட்டான். இது கட்டையில் போகிற வரைக்கும், பொட்டியில் வைக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். சிலதுலாம் நான் சபிக்கலை, அது தெரியாது, அது பலவீனம்னே தெரியாமல் பயணப்பட்டு கொண்டிருப்பாங்க. ஜெபிக்கிற பொழுது மற்றவனுடைய பலவீனத்துக்காக ஜெபிப்போம். அந்த மனுஷன் கோவக்காரனாக இருக்கிற ஆண்டவரே, அந்த கோவத்தை எடுத்து போடுங்க. அவன் குடிச்சானா மனுஷனாவே இல்லை, கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறான். நம்ம குடிக்காமே எல்லாமே செய்கிறோம். டிஃப்ரென்ஸ் ரட்சிக்கப்பட்டவனுக்கும் ரட்சிக்கப்படாதுன்னு சொல்கிறேன். அவன் குடிச்சிட்டு எல்லாம் அட்டூழியம் பண்ணுறான், நம்ம ஊழியம் பண்ணிகிட்டே எல்லா அட்டூழியம் பண்ணுறோம். குடிக்கிறது இல்லை, நம்புகிறேன், சொல்கிறேன், குடிக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை, சபையிலையும் இல்லை, நம்ம வட்டாரத்துலையும் இல்லை. குடி இருக்காது, மற்ற எல்லா ஆக்டிவிட்டீஸும் அதே மாதிரி தான் இருக்கும். அவன் 10 வார்த்தை பேசினா 2 வார்த்தையாக நம்ம பேசணும் இல்லை. இதெல்லாம் பலவீனம். அப்போ என்ன தான் பண்ணுறது? மௌனமாயிரு. உள்ளே கொந்தளிக்குது, கடல் அலை இறையிற மாதிரி இறையுது, முகநாடி வேறுபடுது, ஒன்றும் சோகமாயிடுது, இல்லை அந்த சோகத்தை காமிக்காமல் சிரிச்சுன்னு இருப்போம். இதெல்லாம் ரொம்ப இயற்கையான ஒரு பிறப்பு ரகசியம் அதெல்லாம். ஆனால் இந்த எரிமலை உள்ளே எரிஞ்சுட்டு இருக்கிறது வந்து யாரையாவது அஃபெக்ட் பண்ணுற போது நினச்சிக்கிட்டு உங்களை மொதல் அது பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் மற்றவங்களுக்கு பாரமாயிடுவீங்க, ஆசீர்வாதமாக இருக்க மாட்டீங்க. பேரலைட்டிக் வருது, ஸ்ட்ரோக் வருதுன்னா பயமுறுத்தலை. உங்களுக்குள்ளே இருக்கிறது ஒரு டைம் இல்லாத ஒரு டைம் வாய் சும்மா இருக்க மாட்டோம், ஏன்னா சொல்லி தெளிச்சிடுவோம். அதோடு அவ்வளோதான். வாயிலிருந்து புறப்படுகிறது தீட்டுப்படுத்தும், வாய்க்குள்ளே போகிறதெல்லாம் ஆசனத்து வழியே வரும். என்ன நீங்கள் சாப்பிட்டலாம் நாளைக்கு காலைல ஆசனத்து வழியே வரும், சந்தோஷம். ஆனால் வாயிலிருந்து புறப்படுகிறதோ தீட்டுப்படுத்தும். யார் யார் எதையாவது சொல்லி தொலைச்சிட்டிங்கன்னா அவன் அவ்வளோதான்.
நம்முடைய வாழ்க்கையில் பலத்த சாபம் நம்மை தேடி கொண்டு வரும். நம்ம அதெல்லாம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். சொற்கள் பெய்தால் பாவம் இல்லாமல் போகாது. குடியை விட்டாச்சு, சிகரெட் விட்டாச்சு, பொம்பளை எல்லாம் விட்டாச்சு, எதுவுமே இல்லை. இப்போ க்ளீன், நல்ல மனுஷன், புது மனுஷன். வாயை விடலையே, வாயின் வார்த்தைகள். சந்திக்கப்பட்ட மனுஷன் எப்படி இருப்பான்? வேற மாதிரி இருப்பான். என்ன வேற மாதிரி இருப்பான்? ட்ரெஸ்ஸு தவிர முதல்ல கம்யூனிகேஷன், வாயின் வார்த்தைகள். ஒன்று ரொம்ப சாஃப்டாக சைலண்ட் ஆகிடணும். முதல்ல இருந்த சுபாவ கலைக்கும் இப்போ இருக்கிற சுபாவ கலைக்கும் பெரிய இடைவெளி இருக்கும். நல்லா செக் பண்ணினே இருக்கணும். உணவுலே நாக்கு கேட்கும், மனசு சொல்லும். ஞாயிற்றுக்கிழமைனா கறி வாங்கி தான் சாப்பிடணும். பலவீனம். உலகமே நிற்கும் கறி கடையில். சரி, திங்கக்கிழமை வாங்கி சாப்பிடு, நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம். கறி வாங்கி வச்சுட்டு அது சேர்த்து 50 பேருக்கா சமைக்க போகிறீங்க? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் மூணு மணி நேரமாக அந்த கறி வேறு போகுது. அரை கிலோ, 1 கிலோ, 3/4 கிலோ கறிக்கு, இல்லை 1.5 2 கிலோ கூட இருக்கட்டும். 50 பேருக்கு சாப்பாடு செய்கிறவங்க நாங்கள், எங்களுக்கே தெரியாதா? சொல்கிறேன். ஹோட்டல் பிஸ்னஸ் சபைக்கு போங்கிறது சொல்கிறேன். உங்களுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமையில் இதை தான் சாப்பிட்ணுன்னாலே பலவீனம். திங்கக்கிழமை நான் வாய் அடைஞ்சிட்டு போதா? திங்கக்கிழமையில் அவன் கடை மூடுற போகிறான்னா அந்த ரஷ்ஷில் போய் நம்ம வாங்கணுமா? ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க, எல்லாம் வீட்டில் இருக்காங்க. வீட்டில் தான் சாப்பிட போகிறோம். திங்கக்கிழமையும் வீட்டில் தான் சாப்பிட போகிறோம், ரோட்டில் வச்சு சாப்பிட போகிறது இல்லை. யாரும் மாற்ற வேணாம், நம்ம கொஞ்சம் மாற்றி பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை தானா? யாரும் அதுக்குன்னு சபைக்கு வராமல் இல்லை. இப்போ சபைக்கு வர்றதுக்காக ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்காதீங்கன்னு சொல்ல, அது ஒரு நடத்துது. யார் நடத்துறது? யார் சொல்லி கொடுத்தது அதெல்லாம்? ஞாயிற்றுக்கிழமை தான் சாப்பிட்ணுன்னு. சில பேர் சனிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க, சில பேர் வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க. விசுவாசி ஆகி கூட சரி, வாரம் ஃபுல்லாக கவிச்சு சாப்பிடலாம் கூட நல்லது தான் உடம்புக்கு, நான் அப்படியே எடுத்துக்குவேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை விடக்கூடாது பாஸ்டர். ஞாயிற்றுக்கிழமை ஒண்டி நம்ம கறி கடையில் இருக்கணும். ஏன் அது ஞாயிற்றுக்கிழமை தான் சாப்பிட்ணுன்னு? அது அப்போத்துல தான் அப்படி தான் இல்லை. அப்போது இருக்கிற அந்த பழக்கம் மாறலையே. அப்போது சாராய் கடைக்கும் போயிட்டு கறி கடைக்கும் போயிட்டு இருந்தான். இப்போ சாராய் கடைக்கு போகிறது இல்லை, ஆனால் கறி கடையே விடல. வித்தியாசம் அவ்வளோதான். அது பலவீனம் என்று தெரியாமலே நம்ம பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அது அடுத்தவங்களுக்கும் அது பலவீனமாக்கிடுது. எல்லாரும் லீவு, நீங்கள் எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க. அதான் காலைல ஆராதனையும் சாயந்தரம் ஆராதனையும் வந்துடுறீங்கல்ல, மத்தியானம் கொஞ்ச நேரம் இருக்க போகிறீங்க, சாப்பிடுங்க, வேணான்னு சொல்ல. ஆனால் அது பலவீனம். ஒரு நாள் மரகறி அன்றைக்கி சாப்பிட்டு வரேங்க, வீட்டில் பசங்கெல்லாம் டென்ஷன் ஆகிடுவாங்க, குக்கர் சத்தம் மாதிரி ஆகிடும், ஒருத்தரோட ஒருத்தர் மூஞ்சி வேவும். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், மாற்றி பாருங்கள். எதுவும் உங்களை அடிமைப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக சொல்ல வரேன்.
உங்களை அடிமைப்படுத்தக்கூடாது. உணவு உங்களை அடிமைப்படுத்தக்கூடாதுன்றதை விட உணவை சாப்பிட்றதுல இருக்கிற அந்த வெறி அதிகமாகக்கூடாது. விருப்பம் இருக்கலாம், விருப்பம் வெறியாவதா இல்லையான்னு தெரியாமல் அடிச்சு புசிப்பான். நான் அசைவத்துக்கு விரோதி கிடையாது, சைவத்துக்கு ரொம்ப நெருங்கினவனும் கிடையாது. எனக்கு எல்லாமே ஒன்று தான். ஆனால் அதை சாப்பிடக்கூடிய அந்த பக்குவம் இருக்குது பாருங்கள், அந்த வெறி, அந்த அடிமைத்தனம், அதில் தான் மாற்றுறது. இது எல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். அப்புறம் டாக்டர் கூப்பிட்டு சொல்கிறேன் இதெல்லாம் சாப்பிடாதேன்னு. எப்படியாவது உங்களை குணப்படுத்தணும் இல்லையா கர்த்தர் அந்த வெறியிலேருந்து. அதனால் நோய் உள்ளே வருது, நோய் தானாக வருது. அதுக்கு பரிகாரமாக நம்ம ஜெபம் பண்ணுறோம். கர்த்தர் டாக்டர் மூலியமாக பேசுகிறார், என்ன அதெல்லாம் சாப்பிடாத, எதெல்லாம் பிடிக்கலையோ அதெல்லாம் சாப்பிடு.